கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. ரோமர் 5வது அதிகாரம் 3வது வசனம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து என்று சொல்லி பவுலையா ரோம தேசத்துல சிதறப்பட்டிருந்த கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து, முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களை பார்த்து ஆண்டவராகிய தேவன் பவுலையா மூலமா சொல்றாரு. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னார், அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையை கொண்டு வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இன்னைக்கு ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில அநேக விதமான உபத்திரவங்கள் வழியாக நீங்கள் போயிட்டு இருக்கிறதுனால, ஒருவேளை இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை சோர்ந்து போய், ஐயோ என் வாழ்க்கையில உபத்திரவமாகவே இருக்கிறது, என் வாழ்க்கையில என்ன நடக்கல, என் வாழ்க்கையில எது எடுத்தாலும் உபத்திரவம், கிறிஸ்துவுக்காய் வாழ்கிறது நிமித்தமாய் அநேக உபத்திரவம் என்று சொல்லி ஒருவேளை நீங்க சோர்ந்து போய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய உபத்திரவத்துல என்ன நடக்குமா, உங்களுக்குள்ள பொறுமையை கர்த்தர் என்ன செய்வாராம், உருவாக்கி கொண்டே இருப்பாரு. ஒருவேளை நீங்க பொறுமையே இல்லாதவர்களா இருப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில வருகிற உபத்திரவம் உங்களுக்குள்ள பொறுமையை உண்டாக்கும் என்று கர்த்தர் பேசுகிறார். அதனால உபத்திரவத்துல நீங்க சோர்ந்து போகாதீங்க. உபத்திரவத்தை பார்த்து எனக்கு உபத்திரவமே வேண்டாம் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க என்ன செய்யாதீங்க. நீங்க உபத்திரவம் வேணான்னு சொல்லி நீங்க நினைக்க வேணாம். உபத்திரவத்துல ஆண்டவரே பொறுமையோடு கூட அந்த உபத்திரவத்துல நான் கடந்து செல்லத்தக்க ஒரு அபிஷேகத்தை வல்லமை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்க. நிச்சயமாகவே அதை கர்த்தர் தரப்போகிறார். ஒன்று. ரெண்டாவது, அந்த பொறுமை என்னதை கொண்டு வருமாம்? பரீட்சையை கொண்டு வருமாம். பொறுமை பரீட்சையை கொண்டு வரும். பரீட்சை என்று சொல்லும்போது ஒரு சோதனை, அதாவது பொறுமை பரீட்சை என்று சொல்லும்போது இங்கிலீஷ்ல கேரக்டர்னு சொல்லப்பட்டிருக்கு. பொறுமை பரீட்சையை கொண்டு வரும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில, என் வாழ்க்கையில வருகிற அந்த பொறுமையை நம்மளை என்ன செய்யுமா, ஒரு முழு மனிதனாக, ஒரு பூரணத்தை நோக்கி கிறிஸ்துவின் சாயலுக்கு நேராக நம்மை உருவாக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களை, எங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க கிறிஸ்துவின் சாயலை தரிக்காம இன்னைக்கும் கோபக்காரர்களாக, இன்னைக்கும் எடுத்தம் கவுத்தன்னு சொல்லி சில விஷயங்களை நம்ம பண்ணி கொண்டிருந்தால் இந்த உபத்திரவம் பொறுமையை கொண்டு வரும். பொறுமை நமக்குள்ள நல்ல ஒரு குணாதிசயத்தை, நல்ல கிறிஸ்துவின் சுபாவத்தை வளர பண்ணுங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அதனால இன்றைக்கு நீங்க உங்க உபத்திரவத்துல என்ன செய்யுங்க, ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரை என்னை நீங்க உருவாக்குங்க. இந்த உபத்திரவம் நம்மை உருவாக்குவதற்காக கொடுக்கப்படுகிறதே அன்றி வேற ஒன்றுக்கும் அல்ல. பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்வார். இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகையை குறித்த ஒரு ஏக்கத்தோடு தொடர்ந்து ஓடுங்கள். இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஆமேன், ஆமேன்.